இவர் தான் எங்கள் தலைவன் இவர் சிறந்த ஒரு ஜனாதிபதி என்று எந்த தயக்கமும் இல்லாமல் தான் நான் இன்று ராவ் பக்கீம் அவர்கள் என்னை மறியல் போட்டு நான் அதை தாண்டி இன்று உங்களுடன் கலந்திருக்கின்றேன் அதில் பெருமை அடைகின்றேன் எமது சமூகத்துக்காக எமது நாட்டுக்காக எமது மக்களுக்காக தொடர்ந்து ஏமாற்ற கூடாது என்பதற்காக இதுதான் நம் வழி இதுதான் எதிர்கால சிந்தனைக்கு நாங்கள் காட்ட வேண்டிய நல்ல வழி என்ற அடிப்படையில் இன்று உங்களுடன் சந்திப்பதிலும் உங்களிடம் பேசுவதிலும் இந்த மக்களை சரியான வழியில் இந்த தேர்தலிலே நீங்கள் அடையாளம் கண்டு செயற்படுங்கள் என்று வழிகாட்டுதலிலும் எங்களது கடமை என்றுதான் இன்று உங்கள் மத்திகளே வந்திருக்கின்றேன் அன்பார்ந்த சகோதரர்களே உலகத்தில் உள்ள அத்தனை பேர் உலகத்தில் உள்ள அத்தனை தலைவர்கள் மற்றவர்கள் எல்லாம் அந்த தலைவர்கள் எல்லாம் இவர்கள் நிக்க முடியுமா சீனா என்ன இந்தியா என்ன ஏனைய நாடுகள் என்ன அத்தனை பேரையும் முறையிலே எங்களது எங்களது வெளிநாட்டு அமைச்சர் இருக்கிறார் சாணக்கியமான முறையில் எவ்வளவு பிரச்சனைகளை ஆற்றி வருகிறார் என்றால் சான்று தான் இவர்தான் இவர்கள் சொல்லி இருப்பார்கள் நினைக்கின்றேன் எங்களது பலஸ்தீன பிரச்சனையில் எமது நாடு எந்த அளவுக்கு பலஸ்தீனியர்களுக்காக குரல் கொடுக்கிறது சபையிலும் ஏனைய உலக நாடு அரங்குகளிலும் பாலஸ்தீனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே எமது நாடு அங்கீகரித்ததேக்கிய தேசிய கட்சி காலத்திலேயே அந்த நேரத்திலிருந்து இதுவரை எந்த தலைவர்களாக வந்தாலும் பலஸ்தீனியர்களுடன் நாங்கள் வந்திருக்கின்றோம் ஆனால் ரஷ்யது ஒப்பந்தத்தில் பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்க போகின்றோம் என்று இவருக்கு என்ன அரசியல் தெரியும் உலக அரசியலை கொஞ்சம் அவருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் சகோதரர் அவர் முஷாரத்தில் மன்னார் ஹாஸ்பிட்டலை அவர் உயர்த்தி தேசிய ஆஸ்பத்திரியாக ஆக்கப் போகிறாராம் அது ஒரு ஒப்பந்தத்தில் செய்திருக்கிறாராம் கேவலம் இந்த நீங்கள் தான் சாட்சி எங்களது பத்து மில் பேஸ் ஹாஸ்பிடலை தலை ஆஸ்பத்திரியை தர முயற்சி ஆஸ்பத்திரியாக சாதனை செய்து விட்டு தான் நீங்கள் முன்னேறிக்கின்றார் அப்போது என்ன ஒப்பந்தம் செய்திருக்கின்றீர்கள் அதையும் திக்ளையா பண்ண மாட்டாங்க யா வெரி டிரான்ஸ்பேரென்ட் நாங்கள் தன்மையுடன் மக்களுடன் இருக்கின்றோம் எங்களது மக்களுக்காக எமது நாட்டுக்காக பல தியாகங்களை செய்து ஆனால் இப்போது சொல்வது நான் அங்கு சேர்ந்து விட்டால் பணம் நீங்க செய்த விளையாட்டுகள் ஆனால் நாங்கள் அது பழக்கம் அவர்களுடன் இருக்கின்ற போது அவருடன் வெளியில வந்ததுக்கு பிறகு மௌலானா பணத்தை எடுத்துட்டு போயிட்டாருல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுமான உதஹலா இவர்களுக்கு தக்க பதிலை கொடுப்பான் என்று உங்கள் மத்திகளை சொல்லி கொள்ள விரும்புகிறேன் அன்பார்ந்தவர்களே பல சேவைகளை தொடர்ந்து ஆசை கொண்டிருக்கின்ற எந்த விதம் இவர் கேட்கின்ற அத்தனையும் தாராளமாக கொடுத்து உங்களுக்கு உதவி செய்திருக்கின்றார் நீங்கள் நன்றி கடமைப்பட்டவர்களாக நன்றி உள்ளவர்களாக எப்பெருமானால் செல்லல்லா ஹோ அலைவு செல்லு அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் நன்றி சொன்னால் நன்றி வேண்டும் கடமைப்பட்டால் நீங்கள் ஆண்டவனுக்கே நன்றி சொல்ல மாட்டீர்கள் என்று கருதப்பட வேண்டியவர்கள் எனவே நாங்கள் நன்றியுடன் இந்த நாயகனை மீண்டும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ஆக்குவதில் ஒவ்வொரு பொதுவில் இளைஞனும் ஒவ்வொரு பொதுவில் சகோதரிகளும் தாய்மார்களும் பெரியோர்களும் ஆளுங்களும் அனைவரும் தேர்தலில் எதிர்காலம் சுபீட்சமாக தொடர்ந்து இருப்பதற்கு உதவி செய்யுங்கள் என அன்பாக இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த சகோதரர் முஷர அவர்களுக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன் நன்றி வசலாம் அஸ்லாம் சிறந்த ஒரு ஜனாதிபதி என்று எந்த தயக்கமும் இல்லாமல் தான் நான் இன்று ராவ் ஃபக்கீம் அவர்கள் என்னை மறியல் போட்டு நான் அதை தாண்டி இன்று உங்களுடன் கலந்திருக்கின்றேன் அதில் பெருமை அடைகின்றேன் சமூகத்துக்காக தொடர்ந்து ஏமாற்ற கூடாது என்பதற்காக இதுதான் இதுதான் எதிர்கால சிந்தனைக்கு நாங்கள் காட்ட வேண்டிய நல்ல வழி என்ற அடிப்படையில் இன்று உங்களுடன் சந்திப்பதிலும் உங்களுடன் பேசுவதிலும் இந்த மக்களை சரியான வழியில் இந்த தேர்தலில் நீங்கள் அடையாளம் கண்டு சேர்ப்படுங்கள் என்று வழிகாட்டுதலிலும் எங்களது கடமை என்று தான் இன்றே உங்கள் மத்திகளே வந்திருக்கின்றேன் நான் சகோதரர்களே உலகத்தில் உள்ள அத்தனை பேர் உள்ள அத்தனை தலைவர்கள் மற்றவர்கள் எல்லாம் அந்த தலைவர்கள் எல்லாம் இவற்ற நிக்க முடியுமா சீனா என்ன இந்தியா என்ன ஏனைய நாடுகள் என்ற அத்தனை பேரையும்

பலஸ்தீனியர்களுக்காக குரல் கொடுக்கிறது ஐ என் சபையிலும் ஏனைய உலக நாடு அரங்குகளிலும் பாலஸ்தீனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எமது நாடு அங்கீகரித்தது ஆக்கிய தேசிய கட்சி காலத்திலேயே அந்த நேரத்திலிருந்து இருந்து இதுவரை எந்த தலைவர்களாக வந்தாலும் பாலஸ்தீனியர்களுடன் நாங்கள் வந்திருக்கின்றோம் ஆனால் ரஷ்யா எங்களது ரிசார்ட் பாதி ஒப்பந்தத்தில் சொல்றாராம் இனித்தான் பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்க போகின்றோம் என்று இவருக்கு என்ன அரசியல் தெரியும் உலக அரசியலை கொஞ்சம் அவருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் சகோதரர் முஷரப் அவர்களே அவர் சொல்கிறாராம் பத்து அம்சத்தில் மன்னார் ஹாஸ்பிட்டலை அவர் உயர்த்தி தேசிய ஆஸ்பத்திரியாக ஆக்கப் போகிறாராம் அதை ஒரு ஒப்பந்தத்தில் செய்திருக்கிறாராம் கேவலம் அவர்கள் இந்த நீங்கள் தான் சாட்சி எங்களது பத்துவில் பேஸ் ஹாஸ்பிட்டலை தலை ஆஸ்பத்திரியை தர முயர்த்தி தேசிய ஆஸ்பத்திரியாக சாதனை செய்து விட்டு தான் உங்கள் முன்னிருக்கின்றார் இப்போ என்ன ஒப்பந்தம் செய்திருக்கின்றீர்கள் அதையும் டிக்ளேர் பண்ண மாட்டாங்க நாங்கள் வெளிப்படை தன்மையுடன் மக்களுடன் இருக்கின்றோம் பல தியாகங்களை செய்து ஆனால் இப்போது சொல்வது நான் அங்கு சென்று விட்டால் பணம் எடுத்துக்கொண்டு அது உங்கள் நீங்க செய்த விளையாட்டுகள் ஆனால் நாங்கள் அது பழக்கம் அவர்களுடன் இருக்கின்ற போது

நீங்கள் நன்றி கடமைப்பட்டவர்களாக நன்றி உள்ளவர்களாக சொல்லி இருக்கின்றார்கள் ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் நன்றி சொன்னால் நன்றி கடமைப்பட்டிருக்க வேண்டும் அவ்வாறு செய்யாவிட்டால் நீங்கள் ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல மாட்டீர்கள் என்று கருதப்பட வேண்டியவர்கள் எனவே நாங்கள் நன்றியுடன் இந்த நாயகனை மீண்டும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக ஆக்குவதில் ஒவ்வொரு பத்துவில் சகோதரிகளும் தாய்மார்களும் பெரியோர்களும் ஆளுங்களும் அனைவரும் ஒத்துழைத்து வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் அவர்கள் வெற்றி வாகை சூடி எங்களது எதிர்காலம் சுபீட்சமாக தொடர்ந்து இருப்பதற்கு உதவி செய்யுங்கள் என அன்பாய் கேட்டு இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த சகோதரர் முஷரப் அவர்களுக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன் நன்றி வசலாம் அஸ்லாம் வலைக்கும் இவர் தான் எங்கள் தலைவர் இவர் தான் சிறந்த ஒரு ஜனாதிபதி என்றே எந்த தயக்கமும் இல்லாமல் தான் நான் இன்று அவர்கள் என்னை மறியல் போட்டு நான் அதை தாண்டி உங்களுடன் கலந்திருக்கின்றேன் மக்கள் எழுச்சி இந்த நாட்டிலே இனவாதத்தை தங்களுடைய வாக்குகளை சேகரிப்பதற்கான உபாயமாக பாவிப்பதை முழுமையாக இந்த நாடு நிராகரித்து விட்டது என்பதை நிரூபித்திருக்கிறது இந்த தேர்தல் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடி இந்த நாடு சந்த சந்திக்கின்ற சந்தர்ப்பத்தில் வந்திருக்கிறது பொருளாதாரத்தை மீட்க முடியும் என்று சொல்லுகிறார் ஒரு ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற போது சிறுபான்மை மக்களுக்கு அவருடைய வாக்குகளின் பெருமானத்தை சரிவர அளவிட்டு தாங்கள் தெரிவு செய்கின்ற தேர்வின் மூலம் இந்த நாட்டுக்கான தலைமையை தெரிவு செய்வது மாத்திரம் அல்ல தேசிய தலைவர்கள் உங்களை நாடி வருகிற முக்கியமான ஒரு தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் ஒரு பாராளுமன்ற தேர்தல் வந்தால் கட்சிக்கு வாக்களியுங்கள் உங்களுக்கு தேவையான உங்களுடைய சமூகத்தின் பிரதிநிதிகளை தெரிவு செய்து கொள்ளுங்கள் என்றுதான் சொல்வார்கள் ஆனால் தனக்கு வாக்கு கேட்கிற ஒரு நிலவரம் தேசிய தலைமைகளுக்கு ஏற்படுவது ஒரு ஜனாதிபதி தேர்தலில் தான் அந்த தேர்தலை மிக சாணக்கியமாக சிறுபான்மை சமூகங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் முஸ்லிம் காங்கிரஸ் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் என்கிற இந்த கட்சிகள் இன்று ஒரு தெரிவை செய்து உங்களுக்கு முன்னாலே சஜித் பிரேமதாசவை ஆதரிக்க சொல்லுகிற இரண்டாவது தடவை இது இதற்கு முன்பும் அவரை நாங்கள் ஆதரிக்க சொன்னோம் அந்த கட்டத்திலே உங்களுக்கு தெரியும் கோட்டாபய ராஜபக்ஷ இந்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்பு இந்த நாட்டின் பெரும்பான்மை மக்களை உணர்ச்சி வசப்படுத்தி நாட்டுடைய பாதுகாப்பு இன்று மிக அச்சுறுத்தலுக்குள்ளாக இருக்கிறது அதை உறுதிப்படுத்துவதாக இருந்தால் முஸ்லிம் தீவிரவாதம் இந்த நாட்டை அப்படியே ஆட்கொண்டு விட்டது என்கிற மிக பெரிய ஒரு அபாண்டத்தை உண்மையிலே அதை செய்தவர்கள் செய்வித்தவர்கள் அவர்கள்தான் என்ற விவகாரம் இன்று பரவலாக அதன் அந்த சதியின் பின்னணியில் என்ன நடந்தது என்ற பல விஷயங்களை இதே ஜனாதிபதி அபேட்சகர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் பல தடவைகள் நாங்கள் ஆறு தடவைகள் விவாதங்களை நடத்தி இருக்கிறோம் ஒவ்வொரு தடவையும் நீண்ட உரைகளை சஜித் பிரேமதாஸ் ஆற்றியது மட்டுமல்ல இந்த உயிர்த்தாயிரம் தாக்குதலுக்கு பின்னால் முஸ்லிம்கள் மத்தியில் இருந்த ஒரு சிறு கும்பலை தங்களுடைய கூலிப்படையாக ஜனாதிபதி தேர்தலை வெல்வதற்காக அன்றைய ஜனாதிபதி பயன்படுத்தினார் என்பதை பகிரங்கமாக பேசியவர் தான் இந்த மேடையில் இருக்கின்ற தலைவர் அவருடைய ஆட்சியில் அந்த சதியின் பின்னணி சம்பந்தமான சரியான ஒரு விசாரணை அதில் தண்டிக்கப்பட எந்த அரச எந்திரத்தின் கூலிப்படைகள் அதிலே பங்கேற்றன என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வர இருக்கின்றோம் அந்த கூலிப்படைகளில் முக்கியமானவர்கள் அரசாங்கத்தின் பதவிகளை வைத்துக் கொண்டு ரணில் விக்ரமசிங்க மேடையிலே உட்கார்ந்திருக்கிறார்கள் என்ற விவகாரம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையகத்துக்கு முன்னே சத்திய கடலாசி மூலம் அந்த இயக்கத்திலே இருந்த ஒருவரும் கூட பயிரங்கமாக சொல்லி இருக்கிறார் இப்படி அரங்கேற்றுகின்ற விவகாரங்கள் இன்று நெட் நடக்கிற விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் பொத்திலும் பொத்துவிலும் உயிர்களை பலிகொண்டது என்பது அந்த நேரத்திலே இப்படியான பதட்டத்தில் இந்த மண் இருந்தது இப்படியான சூழலில் அந்த கட்டத்திலே அச்சத்தோடு முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்த்தோம் என்னுடைய விஷயப்படி பாதுகாப்பையும் பறிக்கப்படுகிற ஒரு நிலவரம் ஏற்பட்டது அதற்கெல்லாம் நாங்கள் அஞ்சவில்லை உண்மையை எவ்வாறு ஒரு வித்தியாசமான அரசு பயங்கரவாதம் அரங்கேறுகிறது அதை வைத்துக் கொண்டு எப்படி கூலிப்படைகள் செயல்படுகின்றன என்பதை பற்றி எல்லாம் அன்றும் நாங்கள் பேசினோம் நான் மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் ஒரு ஜனாதிபதி தேர்தலில் தொடர்ந்தும் எங்களுடைய தெரிவு எதுவாக இருந்தாலும் மக்கள் தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வடகிழக்கிலே வாழுகின்ற அனைத்து சிறுபான்மைகளும் அது ஐந்தாம் ஆண்டு ரணசிங் ரணில் விக்ரமசிங்க இருக்கட்டும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஜெனரல் சரத் பொன்சேகாவாக இருக்கட்டும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மைத்ரிபால சிறிசேனவாக இருக்கட்டும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு சஜித் பிரேமதாசமாக இருக்கட்டும் ஒவ்வொரு கட்டத்திலும் வடகிழக்கு மக்கள் தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வாக்களித்தார்கள் வெற்றி தோல்வி ஒரு பக்கம் அது ஒரு பொருட்டல்ல ஆனால் சிறுபான்மை இனம் தங்களுடைய தெரிவிலே மிக தெளிவாக இருந்தார்கள் ஆனால் இந்த தேர்தலில் ஒரு குழப்ப நிலை ஏற்படுத்துவதற்கு ஒரு சிரமிக்கிறார்கள் அப்படி ஒரே பக்கமாக இந்த தேர்தலிலும் சரியான தெரிவு நாங்கள் இருக்கின்ற தரப்பிலே தான் இருக்கிறது என்ற செய்தியை எப்படியாவது குலைக்க வேண்டும் தெளிவாக இந்த விவகாரங்களை நாங்கள் மிக உன்னிப்பாக பேச்சை அவதானித்தால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டாம் ஆண்டுகளிலே நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த மக்கள் எழுச்சி இந்த நாட்டிலே இனவாதத்தை தங்களுடைய வாக்குகளை சேகரிப்பதற்கான உபாயமாக பாவிப்பதை முழுமையாக இந்த நாடு நிராகரித்து விட்டது என்பதை நிரூபித்திருக்கிறது இந்த பின்னணியிலே தான் இந்த தேர்தல் மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடு சந்திக்கின்ற சந்தர்ப்பத்தில் வந்திருக்கிறது இந்நாள் மட்டும்தான் பொருளாதாரத்தை மீட்க முடியும் என்று சொல்லுகிறார் ரணில் விக்ரமசிங்க அவருடைய அணியிலே அவரை தவிர வேறு யார் இருக்கிறார்கள் எங்களுடைய அணியை பாருங்கள் டாக்டர் ஹர்ஷதி சில்வா எரான் கபீர் போன்ற பொருளாதார பொருளாதார நிபுணர்கள் நிபுணர்கள் அதுவும் ரணில் உடைய ஆட்சியிலே அவராக செய்த பிரேமதாச இருப்பதற்கான காரணம் என்ன இதை நீங்கள் தெளிவாக பார்க்க வேண்டும் அவர்களுடைய நிபுணத்துவம் அவர்களுக்கு சர்வதேச சமூகத்தோடு இருக்கின்ற தொடர்பு இங்கிருக்கிற எல்லா வெளிநாட்டு தூதுவர்கள் இந்த மூன்று பேரையும் தான் இந்த நாட்டிலே பொருளாதார விவகாரங்களில் கருத்து சொல்லுகின்ற கருத்துக்களை கேட்கின்ற ஒரு நிலவரம் இருந்து கொண்டிருக்கிறது ரணில் விக்கிரமசிங்க தவிர்த்து வேறு யார்தான் ஒரு நிதியமைச்சர் பதவிக்கு தகுதியான அனுகுமாரிக்கு யாராவது ஒருவரே நிதியமைச்சர் என்று பாராளுமன்ற இருக்கின்ற ஒருவரை சுற்றி பேச முடியுமா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் இப்படியெல்லாம் எங்களுடைய அணியில் திறமையானவர்கள் இருப்பது மாத்திரமல்ல சஜித் பிரேமதாச கடந்த முறை போட்டியிட்ட போது தொண்ணூத்து ஐந்து சதவீதத்துக்கு மேற்பட்ட வடகிழக்கு மக்கள் அவருக்கு ஏகோபித்த ஆதரவை தந்தார்கள் அதே ஆதரவை இம்முறையும் அவர் நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம் சகோதர தமிழ் மக்களும் இந்த கோரிக்கையை மிக கவனமாக செவிமெடுக்க வேண்டும் உங்களுடைய வாக்குகளை சிதறடிப்பதுதான் ரணில் விக்ரமசிங்க உடைய நோக்கம் அவர் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பே கிடையாது என்பதை இங்கிருக்கின்ற கட்சிக்குட்டி தலைமைகள் புரிந்து கொள்ள வேண்டும் அவர்களுடைய அரசியலை விமர்சிப்பது என்னுடைய நோக்கம் அல்ல யாருக்கும் சுதந்திரம் இருக்கிறது யாரையும் ஆதரித்து அவர்கள் மேடையில் பேசலாம் ஆனால் களைய அர்த்தம் என்ன என்பதை பார்க்காமல் இந்த நாடு பூராவும் கள நிலவரம் முழுமையாக மாறிவிட்டது என்பதை கண்டும் பொத்துவில் மக்கள் இந்த பசப்பு வார்த்தைகளுக்கு சோரம் போய்விடக் கூடாது தொடர்ந்தும் கடந்த காலங்களில் எப்படி இந்த தலைமைகள் உங்களிடம் இதை சொன்னதோ அதை நீங்கள் சிறமேல் தாங்கி உங்களுடைய வாக்குகளை அள்ளி கொட்டினீர்களோ அதே விகித நீங்கள் செய்ய வேண்டும் ஏராளமான பிரச்சனைகள் இன்னும் நிறைவுறாமல் இருக்கிறது என்பது தெரியும் எங்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர் அந்த விஷயங்களை பேசுவார் இதையெல்லாம் நாங்கள் செய்யவில்லை என்று குற்றச்சாட்டுகளை சொல்லுவார்கள் ஆனால் அவர்கள் அவற்றையெல்லாம் செய்து சாதித்து விட்டார்களா என்று கேட்டால் இவ்வளவு காலமும் பதைக்க பதைக்க எங்களுடைய ஜனாதாக்கள் எரிக்கப்பட்ட போது கைதூக்கி இருந்தவர்கள் அதற்கு பரிகாரமாக இழந்த காணிகளை மீட்டு தந்தார்கள் என்றால் அல்லது எங்களுக்கு கல்வி வலையத்தை வலயத்தை தந்தார்கள் என்றால் எல்லாம் முற்றுப்பெற்று விட்டது என்றால் நாங்கள் நிம்மதியாக இருக்கலாம் அல்லது திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம் என்று பறைசாற்றினால் அதை பற்றி நாங்கள் சந்தோஷப்படலாம் இதற்கான அனைத்து ஏற்பாட்டு வேலைகளிலும் நாங்களும் தொடர்ந்து முழுமையான இந்த விவகாரம் சம்பந்தமான புரிந்துணர்வோடு எங்களுடைய தலைமை உங்களுக்கு இந்த மேடையிலே இருந்து அவர் வாக்கு தந்தால் நிறைவேற்றாமல் இருக்க மாட்டார் என்பதில் நம்பிக்கையுடன் தான் நாங்கள் அவரை ஆதரிப்பான தீர்மானத்துக்கு வந்திருக்கிறோம் இன்ஷா இந்த விவகாரங்களோடு சேர்த்து இந்த மண்ணிலே உல்லாச பயணத்துறை மிக விருத்தியடையக்கூடிய ஒரு சூழல் இருந்தும் கடந்த ரெண்டு மூன்று வருஷங்களாக இந்த இன்டர்நேஷனல் சர்ஃபிங் காம்படிஷன் நடக்கவில்லை அது நடந்தால் ஏராளமான உல்லாச பயணிகள் இங்கு வருவார்கள் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய ஆட்சி அமைகின்ற போது உல்லாச பயணத்துறையிலே இந்த பிரதேசம் விருத்தி அடைவது மாத்திரமல்ல இந்த பிரதேசத்து மீனவர்களும் அவர்களுக்கு உல்லாச பயணத்துறையில் ஏதாவது சங்கடங்கள் வராமல் அதே நேரம் அவர்களுடைய அந்த வாழ்வாதாரமும் பாதிக்கப்படாமல் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய பார்மி பாரிய தார்மீக கடமையும் எங்கள் மீது இருக்கிறது என்பதை நாங்கள் மறுக்கவில்லை நண்பர்களே நீண்ட உரை ஒன்றை ஏனென்றால் கடந்த காலங்களில் நாங்கள் செய்த செய்யாத எல்லா விஷயங்களுக்கும் விமர்சனங்கள் இருக்கலாம் ஆனால் ஆட்சியாளர்கள் அந்த ஆட்சியில் என்னென்ன விதமான சவால்களை நாங்கள் சந்திக்கிறோம் அந்த சந்திப்பின் போது எப்படியான முயற்சிகளை ஆரம்பத்திலே எடுத்திருந்தோம் எதையெல்லாம் செய்தோம் என்பதை பற்றிய நிறைய விழாவாரியான விவரங்களை நாங்கள் ஏற்கனவே மேடைகளில் பிரதமரில் பேசியிருக்கிறோம் தொடர்ந்தும் அதை பேசுவதை விடவும் செய்விப்பதுதான் இந்த எங்களுக்கு இருக்கிற கடமை தருணம் வந்திருக்கிறது அந்த தருணத்தை எங்களுடைய இந்த ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச நிச்சயமாக வெற்றியடைகின்ற போது அவருடைய ஆட்சியில் இந்த கனவுகள் எல்லாம் நிறைவேறும் நனவாகும் என்று சொன்னவனாக உங்கள் மத்தியில் இருந்து பணிபன்போடு விடைபெற்றுக் கொள்கிறேன் நன்றி வாரதாவான அஹமது வலைக்கம்